செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. தமிழகத்தில் மீண்டும் தொடங்கியது கனமழை. குறிப்பாக வந்து பல்வேறு மாவட்டங்களில் 27க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான மழையானது வெளுத்து வாங்க போகிறது. இதன் காரணமாக நாளை எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களில் உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. டெஃபினெட்லி பார்த்தீங்கன்னா நாளை நிறைய விதமான மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கனமழை காரணமாக இன்றே பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவித்தார்கள் காலையில். அது வந்து நம்ம டெய்லி அப்டேட் பண்ணியிருந்தோம். அதே போல் நாளையும் நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களில் உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர் இந்த மாவட்டங்களை குறிப்பாக 4 மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா மிக கனமழையானது வெளுத்து வாங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மிக கனமழையிலிருந்து அதி கனமழையானது பொழியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கனமழை எந்தெந்த மாவட்டங்களில் பொழியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம், மயிலாடுதுறை. மயிலாடுதுறை நாளையும் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நாகை, கோவை, திருப்பத்தூர், கரூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி ஆகிய ஒரு 27க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்க போகிறதுப்பா. இதனால் நாளை எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது இன்னும் சற்று நேரத்தில் அனைவருக்கும் தெரிந்துவிடும். குறிப்பாக ஸ்டில் நோ உங்கள் மாவட்டங்களை மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம் எந்தெந்த மாவட்டங்களை எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஆனால் ஓவராலாக நிறைய மாவட்டங்களை மேகமூட்டத்துடனும் ஒரு சில மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா அதி கனமழையும் ஒரு சில மாவட்டங்களில் கனமழையும் பெஞ்சிட்டு இருக்கு. உங்கள் மாவட்டங்களை எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம வந்து சொல்லுங்கள். நன்றி. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. நம்ம சேனலை இணைந்து இருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி.